சினிமா கலைஞர்களையும் அரசியலையும் பிரிக்கவே முடியாது போல. ஏன்னா எத்தனையோ சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியையும் பெற்றிருக்காங்க, மிகப்பெரிய தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க. அதே சமயத்தில் ரெண்டுமே இல்லாமல் அரசியல்லையே பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஒரு சர்வைவேலையும் அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு பெரிய வெற்றியும் கிடையாது, பெரிய தோல்வியும் கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கட்சியில் இருந்துட்டு தங்களுக்கான வருமானத்தை பெருக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் சொன்னது, சினிமா கலைஞர்களும் சரி அரசியலும் சரி ரெண்டுமே இணைபிரியாத இரு துருவங்கள் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம thalapathy vijay அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டார். தளபதி வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சார். இப்போது அவருக்கு திரைத்துறையில் நிறைய பேர் வாழ்த்து கூறியிருந்தாலும் ஒரு சிலர் மட்டும்தான் உங்கள் கட்சிக்கே வந்துடுறோம் சார் அப்படின்னு ரிக்வெஸ்ட்லாம் வைக்கிறாங்க. அப்படி ஒருத்தர் ஒரு ஹீரோயின் ரிக்வெஸ்ட் வச்சுருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம வாணி போஜன் அவர்கள் தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது செங்கலம் அப்படிங்கிற வெப்சீரிஸ் நடிக்கும்போது எனக்கும் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஆசை இருந்துச்சு. இப்போ கூட எனக்கு அரசியலுக்கு வரலாம் அப்படிங்கிற ஐடியாவும் இருக்குது, ரொம்ப ரொம்ப ஆசையாகவும் இருக்குது. இப்போ தனி கட்சி தொடங்கியிருக்கிற vijay சாருக்கு நாம் அரசியலில் நிச்சயமாக ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அப்போ தான் அவர் மக்களுக்காக என்ன செய்கிறாரு, அவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரிய வரும். அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது vijay சாரு என்ன அவருடைய கட்சிக்கு கூப்பிட்டா நிச்சயமாக நான் போவேன். ஏன்னா அரசியலில் இவங்க தான் வரணும் அப்படிலாம் கிடையாது, நல்லது செய்கிறதுக்கு யார் வேணாலும் வரலாம். ஸோ அந்த விதத்தில் vijay சார் வந்திருக்காரு, ஏன் நானும் கூட வரலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அரசியல் ஆசையை வெளிப்படுத்தியிருக்காங்க வாணி போஜன் அவர்கள். ஸோ வாணி போஜனோட இந்த துணிச்சலான ஓப்பன் பேட்டியை வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரசிக்கிறாங்க, பாராட்டுறாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவரை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. எல்லாரும் இப்படி சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா மக்களோட நிலைமை என்ன ஆகுது, அரசியல் வர்றதுக்கு உங்களுக்கு தகுதி என்ன இருக்குது, நடிகைங்கிற தகுதி மட்டும் போதுமா, அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி மக்களுக்காக நீங்கள் எந்த விதத்தில் குரல் கொடுத்தீங்க அப்படின்னு அவங்கள பூந்து பயங்கரமாக சோசியல் மீடியாவில் வந்து கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வாணி போஜனோட கருத்து நல்லதா இல்லை கெட்டதா, விமர்சனத்துக்கு உள்ளாகதா இல்லை பாராட்டத்தக்கதா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.